வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பழைய சாதத்தில் நிறைந்துள்ள மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்முடைய முன்னோர்கள் வந்து எவ்வளவு வயதானவர்களாக இருந்தாலும் சரி, வயல்களில் வேலை பார்ப்பவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய தினசரி காலை நேர உணவாக பழைய சோறும் அதில் ஊற்றிய புளிச்ச தண்ணீரும் தான் இருந்திருக்கு. அதனால தான் அவங்க வந்து நீண்ட நாட்கள் உயிர் வலுவாக அவங்களுடைய உடல் வந்து வலுவோடு இருந்திருக்கு, உடல் வந்து ஆரோக்கியமாக இருந்திருக்கு. இட்லி தோசை அப்படின்னு நம்ம மாறினதுக்கு அப்புறமும் பழைய சோற்றை வந்து நம்ம சாப்பிட ஆரம்பிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இதை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன, அந்த ஊட்டச்சத்துக்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது பழைய சாதம். இப்போ பழைய சாதத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் பி வயிற்றில் உண்டாகக்கூடிய புண்களை சரி பண்ணி அல்சர் போன்ற குடல் புண்கள் அதை வந்து குணப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும், மீண்டும் வராமலும் தடுக்கும். இப்போ சாதத்தை வந்து நொதிக்க வைக்கும் போது அதில் ஏராளமான நுண்ணுயிர்களும் நுண்ணூட்ட சத்துக்களும் வந்து உற்பத்தி ஆகும். ஸோ இது வந்து நம்முடைய உடலினுடைய பிஹெச் அளவை மேம்படுத்துவதோடு குடலில் நல்ல பாக்டீரியாக்களுடைய உற்பத்தியும் அதிகரிக்கும். இதன் மூலமாக நம்ம உணவுகள் சாப்பிடுவோம், அந்த உணவுகள் செரிமான மண்டலத்தில் வந்து செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்கள் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் மூலமாக வெளியேற்றப்பட்டுவிடும். ஸோ எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. இதன் மூலமாக மலச்சிக்கலை தீர்க்கக்கூடியது பழைய சாதமாக இருக்கு. நம்முடைய வயிற்றில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான பாக்டீரியாக்கள் ஜீரண சக்தியை மேம்படுத்த செய்வதோடு ஆரோக்கியமான குடல் இயக்கத்திற்குமே உதவி செய்து பழைய சாதம் மிகச்சிறந்த மலமிளக்கியாக செயல்படுது. வளர்ச்சிதை மாற்றமும் அதிகரிக்கும். குடல் இயக்கங்கள் வந்து சீராக இருக்கிறதால சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, அஜீரண கோளாறு, வயிற்று உப்புசம், வயிற்று பொறுமல், இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே நமக்கு வந்து ஏற்படாமல் அந்த மலச்சிக்கலை தீர்த்து ஒட்டுமொத்த செரிமான மண்டலத்தையுமே ஆரோக்கியமாக வைக்கக்கூடியதான் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பழைய சாதம். ஸோ பழைய சாதம் வந்து தலைமுடி மற்றும் சரும ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். நொதிக்க வைக்கப்பட்ட சாதம் மற்றும் அதனுடைய வடிகட்டிய நீர் தலைமுடிக்கும் சருமத்திற்கும் போதிய ஊட்டச்சத்தை கொடுப்பதோடு சருமத்தை வயதான தோற்றத்திலிருந்து மாற்றி ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு உதவி செய்யுது. கோலஜன் உற்பத்தியை சருமத்தில் அதிக அதிகரிக்க செஞ்சு சருமத்தில் நெகிழ்வுத்தன்மையை ஏற்படுத்துது. அதே போல் பழைய சாதத்திலிருந்து வடிகட்டிய நீர் வந்து தலைமுடிக்கு இயற்கையான கண்டிஷனராக செயல்படும். தலைக்கு வந்து ஷாம்பு பயன்படுத்தி தலையை வந்து அலசினதுக்கப்புறம் இந்த நொதிக்க வைக்கப்பட்ட தண்ணீரை வந்து ஊற்றி தலையை நம்ம வந்து அலசணும் அப்படின்னா தலைமுடி நமக்கு உறுதியாகவும் பளபளப்பாகவும் மாறும். ஸோ இதில் இருக்கக்கூடிய விட்டமின் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் தலைமுடியினுடைய வளர்ச்சியை நமக்கு தூண்டுவதற்கு ஹெல்ப் பண்ணும். இதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய முகத்தில் வந்து எந்த விதமான கண் கருவளையங்களும் கரும்புள்ளிகளும் முகப்பருக்களும் சருமம் சார்ந்த தொற்றுகள் எதுவும் ஏற்படாது. அந்த டெட் செல்ஸ் என்று சொல்லக்கூடிய இறந்த செல்கள் சருமத்திலிருந்து அகற்றப்படுவதால் எந்த விதமான தொற்று சார்ந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு ஏற்படாமல் முகம் பளபளப்பாக இருக்கும். முடி வந்து அடர்த்தியாக கருகருவென்று வளர ஆரம்பிக்கும். அதாவது முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே அது பலப்படுத்தப்பட்டு உங்களுக்கு முடி கொட்டுறது, அதுக்கப்புறம் வந்து தலைமுடியில் வந்து இந்த இளநரை பித்தநரை ஏற்படுவது, பேன் மற்றும் பொடுகு தொல்லை ஏற்படுவது, இது மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. அதனால் ஒட்டுமொத்த சருமம் மற்றும் முடிகளினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிறதுக்கு பழைய சாதத்தை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. இப்போ பழைய சாதமும் அதில் நொதிக்க வைக்கப்பட்ட தண்ணீரிலும் அதிக அளவு பொட்டாசியம் சத்து நிறைந்திருக்கிறதால இது பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனையிலிருந்து உங்களை வந்து விடுபட வைக்கும். இப்போ நொதிக்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பழைய சாதத்திலிருந்து நாம் அதிகப்படியான செலினியம் மற்றும் மெக்னீசியம் சத்தை பெற முடியும். இது இரண்டுமே நம்முடைய அந்த பிபி ப்ராப்ளத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பொட்டாசியம் சத்தோட ஹெல்ப் பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய இறுக்கங்களும் தளர்த்தப்படும். அப்போ உங்களுக்கு அந்த நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்படும் போது ரத்த ஓட்டம் உடல் உறுப்புகளுக்கு சீரான அளவில் பாய ஆரம்பிக்கும் போது நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக இருப்போம். இதயத்திற்கு வேண்டிய ரத்தத்தை கூட இதன் மூலமாக நம்ம சீரான அளவில் பெற்றுக்கொள்ளும் போது மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் நரம்புகளில் முக்கியமாக இறுக்கம் இல்லாமல் அந்த பிபி பிரச்சனை விடுபடுவதற்கு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பழைய சாதத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்தை அந்த ஹெல்ப் பண்ணுது. ஸோ இன்னும் குறிப்பாக பார்த்தோம்னா எலும்புகள் வலுப்பெறுவதற்கெல்லாம் நம்ம பழைய சாதத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இதன் மூலமாக நமக்கு எந்த விதமான எலும்புகள் தொடர்பான பிரச்சனைகளுமே ஏற்படாது. எலும்புகளுக்கு வந்து ஊட்டச்சத்து கிடைக்கும் பொழுது ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் எலும்புகள் நமக்கு பன்மடங்கு பலம் பெறுவதற்கெல்லாம் பழைய சாதத்தை எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் உடல் நமக்கு அதிகமாக வெப்பமாக இருக்குது அப்படின்னா அந்த உடல் வெப்பத்தை நீக்கி உடலை குளிர்ச்சி பெற வைக்கிறதுக்கு வந்து பழைய சாதம் ஹெல்ப் பண்ணும். இப்போ உடலுக்கு வந்து குளிர்ச்சி தருவது மட்டும் இல்லாமல் வயிறை வந்து லேசாக உணர வைப்பது போல பழைய சாதம் நமக்கு உணர வைக்கிறதால நாள் முழுவதுமாகவே நம்ம சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்கும். நம்ம சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்கிறதுக்கு நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான வெப்பத்தை நீக்கி ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக இருக்க வைக்கிறதுக்கு நம்ம பழைய சாதத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இதனால் வெள்ளை அரிசியில் மட்டும் கிடையாது, சிவப்பு அரிசி மற்றும் ப்ரௌன் ரைஸ்லையுமே நம்ம பழைய சாதத்தை செய்ய முடியும். அதுலேருந்து இன்னும் கூடுதலான ஊட்டச்சத்துக்களை வந்து பெறலாம். ஸோ அதிகப்படியான உடல் வெப்பத்தை வந்து நம்ம நீக்கி அதிகப்படியான உடல் வெப்பத்தை நீக்கினதுக்கப்புறம் உடலை வந்து நம்ம குளிர்ச்சியாக வைத்துக் கொள்ளலாம். ஸோ நமக்கு எந்த விதமான கோடை கால பிரச்சனைகளும் ஏற்படாது. அதே போல் அந்த கோடை காலங்கள்லாம் தோன்றக்கூடிய சருமம் சார்ந்த பிரச்சனைகள், சருமங்கள் வறட்சி ஏற்படுவது, உடல் நீரேற்றமாக இல்லாமல் போகிறது, அதன் மூலமாக நமக்கு ஏதாவது பக்க விளைவுகள் ஏற்படுது அப்படின்னா அதையுமே நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். ஸோ தொடர்ந்து வந்து பழைய சாதம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தோம்னா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் கூட பழைய சாதத்தை வந்து அதிக ரேட்டில் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்தளவுக்கு அது டிமாண்ட் இருக்குது. ஆனால் நாம தான் அதனுடைய நன்மை நன்மைகள், அதனுடைய மகத்துவம் எப்படி எப்படி இருக்கிறது தெரிஞ்சிக்காமலே இருக்கும். ஸோ இனிமேலும் அப்படி இல்லாமல் தொடர்ந்து பழைய சாதத்தை எடுத்துக்கொண்டு நலம் பெறலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.